கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளையும் மேன்மைகளையும் நமக்கு கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது மத்தேயு நற்செய்தி நூல் 10ஆம் அதிகாரம் 2வது வசனம். அந்த 12 அப்போஸ்தலருடைய நாமங்கள் ஆவன: முந்தினவன் பேதுரு எனப்பட்ட சீமோன், அவன் சகோதரன் அந்திரேயா, செபதேயுவின் குமாரன் யாக்கோபு, அவன் சகோதரன் யோவான். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே இந்த யாக்கோபை குறித்து ஒரு சில வார்த்தைகளை தியானத்திற்காக நான் எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். இந்த யாக்கோபு யார் என்று சொன்னால், இவர் யோவானுடைய மூத்த சகோதரன். இவர் யோவானுடைய மூத்த சகோதரன். இவருக்கு இடிமுழக்க மக்கள் என்ற பெயரும் உண்டு. எல்லாம் சொன்னாங்க ஊர்ல மக்கள், பவனகோஸ் என்று சொல்லி அவருக்கு பேரிட்டு அழைத்தார்கள். அதை மார்க் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல நாம் வாசிக்கிறோம். இவர் இயேசுவால் மிகவும் அதிகமாக நேசிக்கப்பட்டவர். ஆண்டவருடைய ஊழிய பாதையில சீஷர்கள் மத்தியில அவுட்டர் சர்க்கிள், இன்னர் சர்க்கிள் என்று இரண்டை வைத்திருந்தார். நெருக்கமான காரியங்களை பகிர்ந்து கொள்வதற்காக சில மக்களை வைத்திருந்தார் சீஷர்களில. அந்த நெருக்கமான காரியங்களை பகிர்ந்து கொள்ள, ஆலோசனை பேச இந்த யாக்கோபும் ஒருவராய் அவர் காணப்படுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த யாக்கோபு யார் என்று சொல்லி பார்ப்போம் என்று சொன்னால், முதலாவது அவர் உலகத்தை வெறுத்தவர். எப்பொழுது ஆண்டவர் இவரை தன் திருப்பணிக்காக அழைக்கிறாரோ, மத்தேயு நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலே, அவர் தான் மீன்பிடிக்கிற வலையையும் படகையும் விட்டு ஆண்டவருக்கு பின் செல்லுகிறவராய் காணப்படுகிறார். அப்படி என்று சொன்னால் உலக ஆஸ்திகளை அவர் வெறுத்து இறைவனுக்கு பின் செல்லுகிற ஒரு உண்மையான ஒரு ஊழியனாக அவர் காணப்படுகிறார். இரண்டாவதாக யாக்கோபு யார் என்று சொன்னால், அவர் இயேசுவோடு இருந்தவர். இயேசு மறுரூப மலைக்கு சென்று அவர் மறுரூபமான பொழுது அவர் அழைத்து சென்றவர்களே இந்த யாக்கோபும் ஒருவர். நெருக்கமான காரியங்களை பகிர்ந்து கொள்ளுகிறவர் என்று சொல்லி சற்று முன்பதாய் சொன்னேன். அப்படிப்பட்ட அரவணைப்பிலே வாழ்ந்தவர் இந்த யாக்கோபு. மூன்றாவதாக யாக்கோபு யார் என்று சொன்னால், அவர் இரத்த சாட்சியாய் மரித்தவர் என்று சொல்லி நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே வாசிக்கிறோம். அவர் ஸ்பெயின் நாட்டிலே திருப்பணியாற்றி மரணத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டவர்.
ஆண்டவரோடு ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட சீஷன் யாக்கோபு, அவருடைய உள்வட்டத்தில் வாழ்ந்தவர் யாக்கோபு, உலகத்தை வெறுத்தவர் யாக்கோபு, இறைவனுக்காய் இரத்த சாட்சியாய் மரித்தவர் யாக்கோபு. இதையெல்லாம் தியானிக்கும் பொழுது என் ஆண்டவர் என்னை அவர் உள்வட்டத்தில் வைத்திருக்கிறாரே, என் ஆண்டவருக்காக நான் செய்ய போவது என்ன, எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழப்போகிறேன்? ஆண்டவரே, யாக்கோபை பயன்படுத்துகிற நீர் என்னையும் பயன்படுத்தும் என்று ஒப்புக் கொடுப்போமா? கடவுள் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நல்ல தாசனாகி யாக்கோபுக்காய் ஸ்தோத்திரம் சுவாமி. அவருடைய வாழ்க்கையின் அர்ப்பணங்களுக்காய் ஸ்தோத்திரம். நாங்களும் கூட எங்களை அர்ப்பணித்து வாழ உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.